இன்றைக்கி நாம் புளிசாதம் செய்ய போகிறோம். அந்த காலத்துலலாம் எப்படி புளிசாதம் செஞ்சாங்களோ அதே மெத்தடில் தாங்க இன்றைக்கி நாம் புளிசாதம் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சமாக வெந்தயம் எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு வாசமும் வரும். இது வந்து ரொம்ப கருகாமல் பொன்னிறமாக இருக்குது.
இப்போல்லாம் புளிசாதம் செய்கிறதுனா கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கொத்தமல்லி, எள், வேர்க்கடலை இதெல்லாம் வறுத்து சேர்த்து புளிசாதம் செய்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ப்ளைனாக புளிசாதம் இப்படி தாங்க அந்த காலத்தில் செஞ்சாங்க.
இந்த புளி சாதம்
இப்போ தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் தேவையான அளவு எடுத்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கை அளவு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு, நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். ம் கடுகு பொரிஞ்சு அந்த சத்தமெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறம் தான் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். மிளகாய் வந்து நல்லா செவந்ததுக்கு பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கால் கிலோ புளியை எடுத்து நாங்கள் ஊற வச்சு கரைச்சி வடித்து வச்சுருக்கிறோம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கொதிச்சு பச்சை வாசனைலாம் அடங்கினதுக்கப்புறம் இது நல்லா ஒரு கிரேவி மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ புளி கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வத்தி வரணும். இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச வெந்தயத்தை பொடி பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த புளிசாதம் எங்கள் அம்மாவோட கைப்பக்குவத்தில் செஞ்சுருக்கோம். எங்கள் அம்மா புளிசாதம் செஞ்சாங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எதுவுமே நம்ம வறுத்து சேர்க்கலைனாலும் ப்ளைனாக செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரேசன் அரிசியில் புளிசாதம் செஞ்சுருக்கோம்.
இப்போ வந்து நம்ம புளி சாதம் எல்லாம் கிளறியாச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
அந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரி தாங்க புளிசாதம் செஞ்சாங்க. ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
நாங்கள் இன்றைக்கி வந்து ரேசன் அரிசியில் இந்த
என்னோடய வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.